கஞ்சா வழக்கில் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மீது போதை மற்றும் உளவியல் மருந்துகள் சட்டவிரோத கடத்தல் சட்டத்தின் கீழ் ஒரு வருடம் சிறையில் அடைக்க கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார். வில்லியனூர் அடுத்த GN பாளையம் நடராஜன் நகரை சார்ந்தவர் செல்வ மகன் மாருமணி என்கின்ற மணிகண்டன், வயது 30. இவர் கஞ்சா கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் மீது புதுச்சேரி, தமிழ்நாடு, ஆந்திரா, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட மாநிலங்களில் கஞ்சா கடத்தல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் புதுச்சேரியில் சட்டவிரோத போதை கடத்தல் செயலில் ஈடுபடுவதை தடுக்கும் நோக்குடன் வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் மணிகண்டன் மீது போதை மற்றும் மருந்து பொருட்களின் சட்டவிரோத கடத்தல் சட்டம் 1988 படி நடவடிக்கை எடுக்க கலெக்டருக்கு பரிந்துரை செய்தார். அதன்படி மணிகண்டனை ஒரு வருடம் தடுப்பு காவல் சிறையில் அடைக்க மாவட்ட ஆட்சியர் நேற்று உத்தரவு பிறப்பித்தார். எருமை மாடு மீது மழை பெய்வது போன்று வரையப்பட்ட பேனரை கையில் பிடித்துக் கொண்டு துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 2015ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2642 பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் 2016ஆம் ஆண்டு 2642 பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் கடந்த 8 ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 2642 பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இரண்டாவது நாளாக இன்று எருமை மாடு மீது மழை பெய்வது போன்று வரையப்பட்ட பேனரையும் பதாதைகளையும் கையில் பிடித்துக் கொண்டு துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றனர். ஆம்பூர் சாலை வழியாக வந்த அவர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே போலீசாருக்கும் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து ஊழியர்கள் இரண்டாவது நாளாக கைது செய்யப்பட்டனர்.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்ற 27ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்திரில் போராட்டம் நடத்தப்போவதாக தனி மாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி தனி மாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு, புதுச்சேரி அரசில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், தலைமை செயலர் என 3 அதிகார மையங்களாக செயல்படுகிறார்கள். இதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறிய அவர், வெளி மாநிலத்திலிருந்து வரும் அதிகாரிகள் புதுச்சேரியில் ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் இதற்கெல்லாம் தனி மாநில அந்தஸ்து தான் ஒரே தீர்வு என்றார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு சுமார் 1 லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு மத்திய அரசிற்கு இமெயில் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற 27ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்திரில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். போராட்டத்திற்காக நாளை 25ஆம் தேதி ரயில் மூலமாக சுமார் 200க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் டெல்லி புறப்பட உள்ளதாகவும், தங்களின் போராட்டத்திற்கு புதுச்சேரியை சார்ந்த அரசியல் கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலுப்படுத்தும் வகையில் தமிழக முதலமைச்சர் stalin, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் தமிழக எம்பிக்களின் ஆதரவு கேட்டு கடிதங்கள் அனுப்பியுள்ளதாகவும் நேரு தெரிவித்தார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டத்திற்கு செல்லும் பொதுநல அமைப்பினரை வழியனுப்பும் விழா ரயில்வே நிலையத்தில் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் புதுடெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் வருகின்ற 27 அன்று நடக்கும் போராட்டத்திற்கு பொதுநல அமைப்பு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் 150க்கும் மேற்பட்டவர்கள் இன்று காலை டெல்லி செல்லும் தொடர்வண்டிகள் பயணத்தை மேற்கொண்டனர். இதனை முன்னிட்டு அவர்களை வழியனுப்பும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த வழியனுப்பும் விழாவில் புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலர் தேவபொழிலன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ராமச்சந்திரன் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து வழியனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற உதவியாளர் பணி நியமன தேர்வில் முறைகேடுகள் நடந்திருப்பதால் தேர்வு நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் அரசு துறைகளில் காலியாக உள்ள உதவியாளர் பணிக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று இரண்டாம் கட்ட தேர்வு நடைபெற்றது. இதற்கான தேர்வு முடிவுகள் நேற்றிரவு வெளியானது. இதில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினருக்கான பிரிவில் 25 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் 23 பேர் ஏனாம் பகுதியை சார்ந்தவர்களும் தலா ஒருவர் காரைக்கால் பகுதியை சார்ந்தவர்களும் தேர்ச்சி பெற்றனர். இதற்கு அதிமுக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், நடந்து முடிந்த உதவியாளர் பணிக்கான நியமன தேர்வில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளது. இதில் தேர்வு செய்யப்பட்டதில் 25 நபர்களில் ஏனாம் பிராந்தியத்திலிருந்து மட்டும் 23 பேர் எவ்வாறு தேர்வு செய்யப்பட்டார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். எனவே பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர்களுக்கான இடஒதுக்கீட்டில் மிகப்பெரிய முறைகேடு நடந்துள்ளது. எனவே இந்த தேர்வை முழுவதுமாக ரத்து செய்துவிட்டு மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்று அன்பழகன் வலியுறுத்தினார். இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக குறிப்பிட்ட அன்பழகன், நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அதிமுக தலைமையின் அனுமதி பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தார். புதுச்சேரியில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் கல்வி அமைச்சர் சிவன்குட்டியை கண்டித்து அவர்களது உருவப்படத்தை ABVP மாணவர் அமைப்பினர் தீ வைத்து எரிக்க முயன்றபோது போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கேரளாவில் கடந்த 18ஆம் தேதி அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் மாநில செயலாளர் ஈஸ்வர பிரசாத் தலைமையிலான குழுவினர் கேரள கல்வி அமைச்சர் சிவன்குட்டியை நேரில் சந்தித்து PM Sri திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு வலியுறுத்தினர். ஆனால் கேரள கல்வித்துறை அமைச்சர் இதனை ஏற்க மறுத்ததால் மாநிலம் முழுவதும் ABVP அமைப்பினர் கண்டன போராட்டங்களை நடத்தினர். இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி இரவு திருவனந்தபுரம் ரயில் நிலையம் அருகே உணவகத்திற்கு மாநில செயலாளர் ஈஸ்வர பிரசாத் சென்றபோது அவரை SFI மாணவர்கள் அமைப்பினர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேரள மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரியில் உள்ள அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தீபன் கோகிலா தலைமையில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் கல்வி அமைச்சர் சிவன்குட்டியின் உருவப்படத்தை எரிக்க முயன்றனர். இதனை போலீசார் தடுக்கவே இரு தரப்பினருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து மாணவர் அமைப்பினரை போலீசார் காவல் நிலையம் இழுத்து சென்றனர். ஆனால் காவல் நிலையத்திலும் மாணவர் அமைப்பினர் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் சுற்றுச்சூழல் தினம் மற்றும் கருப்பு தினம் நிகழ்வு அனுசரிக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் நோக்குடன் சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் சதீஷ் சந்திர தூபே பங்கேற்ற தாயின் பெயரில் மரம் நடும் நிகழ்ச்சியானது ஜெயாநகர் ரெட்டியார்பாளையத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவசர நிலை அமல்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அதனை நினைவு கூறும் விதமாக ஜூன் 25ஆம் தேதியான இன்று கருப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பாஜக கட்சி புதுச்சேரி மாநில அலுவலகத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற அவசர காலகட்டத்தில் நடந்த அநீதிகளை நினைவூட்டும் வகையில் புகைப்பட கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் சதீஷ் சந்திர தூபே, மாநில தலைவர் செல்வகணபதி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், விவிலியம் ரிச்சர்ட்ஸ், ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு இவர்களுட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குட் டச் பேட் டச் குறித்து பேசும் பொம்மையை உருவாக்கி அரசு பள்ளி மாணவிகள் அசத்தியுள்ளனர். puducherry முத்திரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பாலியல் சீண்டல்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேசும் பொம்மைகளை உருவாக்கியுள்ளனர். பள்ளி மாணவிகள் போல ஸ்கர்ட் மற்றும் சேலை அணிந்த இந்த பொம்மைக்கு ஜாரா என்று பெயரிட்டுள்ளனர். சென்சார் பொருத்தப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள பேசும் பொம்மை பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கவும் போக்சோ சட்டம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. ஜாரா பொம்மை குட் டச் பேட் டச் பற்றி தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் சொல்வது போல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி மாணவ மாணவிகள் பொம்மை குறித்து செயல் விளக்கம் அளித்தனர். நிகழ்ச்சியை பள்ளியின் துணை முதல்வர் கோகிலாம்பாள் துவக்கி வைத்தார். பொம்மையின் அந்தரங்க பாகங்களை தொட்டால் தொடாதே என மும்மொழிகளிலும் சொல்கிறது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் GR petanque club விளையாட்டு வீரர்களுக்கு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா விளையாட்டு சீருடை வழங்கினார். puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை பகுதியிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் GR petanque club விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழக இணை செயலாளருமான முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு தனது சொந்த செலவில் 30 பேருக்கு விளையாட்டு சீருடை வழங்கினார். முன்னதாக லாவண்யா அவர்களுக்கு GR petanque club சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சரண் தொண்டு அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் மாரி ஆறுமுகம் மற்றும் அமமுக மாநில கழக அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், லூர்து சுவாமி, ஐயப்பன், வேலு, குமார், அருள், ராஜி, அன்பழகன், செல்வமணி, சரளா, அமலா மற்றும் GR petanque கிளப்பை சார்ந்த குழுவினர்கள் Anand, Mahesh, John, Stephen, Subramani, Augustine, Prashanth, Prakash ஆகியோர் கலந்து கொண்டனர். puducherry அஞ்சல் துறை இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி சார்பில் காப்பீடு திட்ட சிறப்பு முகாம் புதுச்சேரியில் வருகின்ற 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் இனகொல்லு காவியா செய்திக்குறிப்பில், இந்திய அஞ்சல் துறை, இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி ஆகியன இணைந்து விபத்து காப்பீடு திட்டத்தை அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு சேர்க்கும் வரும் 30ஆம் தேதி வரை சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்துள்ளன.
வேலை செய்யும் இடங்கள், வீடுகள், பயணங்களின் போது என பல்வேறு எதிர்பாரா விபத்துகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் வருவாய் இழப்பு, கடன், மருத்துவ செலவு, குழந்தைகளின் கல்வி, குடும்பத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. இதனை கருதி எதிர்பாராத விபத்துக்களால் ஏற்படும் செலவுகள், பகுதி ஊனம், நிரந்தர ஊனம் மற்றும் உயிரிழப்பு அனைத்திற்கும் பயனளிக்கும் விபத்து காப்பீடு திட்டத்தை பொதுமக்களுக்கு அஞ்சல் துறை இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி வழியாக வழங்குகிறது. 18 முதல் 65 வயதுக்குட்பட்டோர் இத்திட்டத்தில் சேரலாம். ஆதார் எண், மொபைல் போன் எண், வாரிசுதாரரின் விவரங்கள் போன்ற ஆவணங்கள் தேவை. ரூபாய் 599ற்கு ரூபாய் 10 லட்சம், ரூபாய் 799ற்கு ரூபாய் 15 லட்சம் காப்பீடு என்ற திட்டங்களில் இணையலாம். புதுச்சேரியில் அனைத்து அஞ்சலகங்களிலும் இத்திட்டத்தினை பதிவு செய்யலாம். இதற்கான சிறப்பு முகாம்கள் வருகின்ற 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திட்டத்தில் சேரலாம். மேலும் விவரங்களுக்கு தலைமை அஞ்சல் அலுவலகம் மற்றும் அனைத்து அஞ்சலகங்களையும் அணுகலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் SC/ST மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை கருத்தரங்கம் கல்வித்துறை வளாகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை ஆகியன இணைந்து SC/ST மாணவர்களுக்கான மத்திய மற்றும் மாநில கல்வி உதவித்தொகை திட்டங்கள் பற்றிய கலந்தாய்வு கருத்தரங்கை கல்வித்துறையில் நடத்தின. கருத்தரங்கை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை செயலர் முத்தம்மா துவக்கி வைத்தார். பள்ளி கல்வித்துறையின் செயலர் பிரியதர்ஷினி வரவேற்றார். ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார். இதில் மத்திய கல்வி உதவி திட்டங்களான NSP மற்றும் மாநில கல்வி உதவித்தொகை திட்டமான முழு கல்வி உதவித்தொகை மற்றும் வழங்கும் திட்டம் மற்றும் பிற கல்வி உதவி திட்டங்கள் பற்றிய விளக்கங்கள் மற்றும் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்பட்டன. எந்தெந்த உதவித்தொகை யார் யாருக்கு பொருந்தும் என்றும் விளக்கப்பட்டது. மேலும் ஏழை எளிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் கல்வித்தரத்தை வலுப்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் எடுத்து வரும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் அவர்களுக்கான தங்கும் விடுதிகள் பற்றிய விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. கருத்தரங்கில் இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் கௌரி, முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், துணை இயக்குநர் ராமச்சந்திரன், துணை வட்ட ஆய்வாளர் அனிதா, சாந்தி, வாஞ்சிநாதன், திருவரசன், புவியரசன் ஆகியோர் பங்கேற்றனர். கண்காணிப்பாளர் தேவி நன்றி உரையாற்றினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக ஒதியம்பட்டு கிராமத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றின் கரையை பலப்படுத்தல் பணிக்கான பூமி பூஜையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக ஒதியம்பட்டு கிராமத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றின் கரையை பலப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 12,09,000 திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதனை puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் அன்சாரி, பணி ஆய்வாளர் மாறன், கிராம திட்ட ஊழியர் பாலசுப்ரமணி மற்றும் தொகுதியின் திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். puducherry மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் 4ஆம் கட்ட தொடர் போராட்டம் இன்று வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலக வாயிலில் நடைபெற்றது. puducherry மாநிலம் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 4வது கட்ட தொடர் போராட்டம் இன்று வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலக வாயிலில் நடைபெற்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளாக 33 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக பென்ஷன் மற்றும் நிலுவைத் தொகைகள் வழங்கிட நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் வழங்க உத்தரவிட வெளியிட வேண்டும், தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. மேலும் இத்தனை போராட்டங்களுக்கு பிறகும் அரசு உள்ளாட்சித்துறை நிர்வாகமும் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற ஆகஸ்ட் 15, 16 சுதந்திர தினத்தன்று நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் குடும்பத்துடன் ஆளுநர் மாளிகை முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. போராட்டத்திற்கு ராஜேந்திரன், ரங்கமன்னார், ஆலோசகர் ஆனந்த கணபதி ஆகியோர் தலைமை தாங்கினர். பழனி, கிருஷ்ணமூர்த்தி, நாகராஜன், வீரன், அம்பிகாபதி, ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கலியபெருமாள், முருகையன், சகாயராஜ், மன்னாதன், தங்கராசு, ராஜி, ராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியின் இறுதியில் பிரத்திவிராஜ் நன்றி உரையாற்றினார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாலை அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் தலைவர் சிவக்குமார், துருவை முன்னாள் தலைவர் முத்துவேல், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், நல்லாவூர் ஜெயராமன், தெற்கோணம் கிருஷ்ணராஜ், காரட்டை ஜோதி பிரகாஷ் விநாயகம், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், தென்கோடிப்பாக்கம் நந்தன், ஓம்பூர் பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. Puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். Puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் ஊதா மற்றும் நீல பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர்.